الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في المحكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، عبس وتولى أن جاءه الأعمى. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்கள், டிசம்பர் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகளுடைய தினமாக அனுசரிக்கப்படுது. மாற்றுத்திறனாளிகளும் சமூகத்தில் சமமானவர்களாக பார்க்கப்படணும் அப்படிங்கிற விஷயங்கள் வலியுறுத்தப்படுவதற்காக அதற்கென்று முழு உலக நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமாக அது சார்ந்த விழிப்புணர்வுகள் மக்கள்கிட்ட வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக ஒரு குறிப்பிட்ட தினம் டிசம்பர் 3ஆம் தேதி. கண்ணியத்து குறித்தானவர்களே, உலகத்தில் மொத்த மக்கள் தொகையில் 15% பேர் மாற்றுத்திறனாளிகள். அவங்களுக்கு கைகாலுடைய செயல்பாடுகள்லையோ அல்லது ஐம்புலன்களுடைய செயல்பாடுகள்லையோ ஏதோ ஒரு குறை இருக்கக்கூடிய மனிதர்கள் உலகத்தில் மொத்த மக்கள் தொகையில் 15% பேர் இருக்காங்க. கண்ணியத்து குறித்தானவர்களே, முதல் விஷயம், இது அவர்களை குறையாக பார்க்கப்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. உடல்ல இருக்கக்கூடிய அந்த குறை குறை அல்ல. ஒரு மனிதன் குறை சொல்லப்படணும்னா அவனது குணமோ அவனது செயலோ அவனது சொல்லோ தான் காரணமாக இருக்க வேண்டுமே தவிர அவன் பிறப்பின் காரணமாக, பிறப்பில் இருந்த அந்த சூழ்நிலையின் காரணமாக, பிறப்பில் அவன் உடலில் இருக்கக்கூடிய சில அடிப்படையில் உள்ள குறைவின் காரணமாக அவன் குறையாக பார்க்கப்படவே கூடாது. இதை அல்லாஹ் தஆலா ஒரு விதத்தில் நமக்கு புரிய வைக்கிறான். நபிமார்கள்ல அல்லாஹ் தஆலா இந்த குறையை ஏற்படுத்தி காட்டுறான். உலகத்திலேயே காமிலீன்கள், பரிபூர்ணமானவர்கள் நபிமார்கள் தான். அதுல மிக பிரபல்யமான நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வரலாறுகளை பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவ்வளவு உயர்ந்த ஒரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா உடல்ல குறைய வச்சு காட்டுறான். அவங்களுக்கு திக்கி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. தானா ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைச்சா பேசி முடிக்க முடியாது. தான் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல முடியாது. அவங்க பேச்சை மக்களால் புரிஞ்சுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான், இதை குறையா பாத்துறாதீங்க, இது சாதாரண விஷயம். உண்மையிலே குறையாக இருந்திருந்தா பரிபூர்ணமான எனது நபியில ஒரு நபிக்கு நான் அந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்க மாட்டேன். கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. நான் முதல்ல புரியணும், இவர்கள் குறை உடையவர்களே அல்ல, இவர்கள் மாற்றுத்திறனாளிகள். முதல் முதலாக இந்த விஷயத்தை கொண்டு வந்த ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை, உடல்ல ஊனம்னு சொல்லி இருந்த ஒரு விஷயத்தை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் தான் 2007 அந்த விஷயத்தை மாற்றினாங்க. அவங்கள்ட்ட ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. அதில் ஊனமுற்றவர்கள் என்பதாக அந்த வாசகம் இணைக்கப்பட்டது. இப்போ பார்த்தாங்க, இது என்ன ஊனம், இதை ஊனமுற்றவர்கள்னு இவங்களை சொல்லக்கூடாது, ஒரு மாற்று வார்த்தையை கொடுத்தாங்க, மாற்றுத்திறனாளி. இவருக்கு ஒரு இடத்துல குறை இருக்கே தவிர இன்னொரு விஷயத்துல இவர் திறனுடையவராக இருப்பார் அப்படிங்கிறத புரிய வைக்கும் விதமாக டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த ஒரு பெயரை மாற்றி அமைச்சு கொடுத்தாங்க. கண்ணியத்துக்கு தான் நம்மளுடைய பார்வை முதல் விஷயம், அவர்களை குறையுடையவர்களாக பார்க்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன நாம் பார்க்க மாட்டோம். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள் என்ன? கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளில் பார்க்கும்போது, வாழ்க்கையில் படிக்கும்போது, ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கத்து குறைஷிகளோட பேசி கொண்டு இருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் அது. அதாவது குறைஷி தலைவர்கள் பல எதிர்ப்புகளை செஞ்சுட்டு இனிமே ஒரு கடைசி ஒரு பேச்சுவார்த்தை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்கள்ட்ட பணிந்த தருணம். நபி அவங்களும் அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம் என்னன்னா, இந்த தலைவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா எல்லா மக்கத்து வாசிகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க, இந்த போர்கள் இந்த மாதிரியான விஷயங்களே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு உள்ள ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மக்கத்து குறைஷி தலைவர்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கண் தெரியாத சஹாபி ஒருத்தர், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுக்கு பார்வை தெரியாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறது காதால் விளங்க முடியுது. ஆனால் அந்த மஜ்லிஸ் எவ்வளோ முக்கியத்துவமானதுங்கிறத அவங்க புரிஞ்சு கொள்ளலை. இப்போ நேராக வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று கேட்கணும், அதை கேட்டுட்டாங்க. நபி அவங்க கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. முகம் ரீதியாக சில சுளிப்பை ஏற்படுத்தி கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. என்ன சங்கடம்னா, ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் இவர் வந்து பேச வர்றாரே, இப்படி வந்து குறுக்கிடுறாரே அப்படிங்கிற ஒரு நிலையினால கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திட்டாங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு நிகழ்வுக்கு ஒரு கண் தெரியாத சஹாபி கொஞ்சம் தாழ்வாக நடத்தப்பட்டுட்டாரோ அப்படிங்கிற அந்த சூழ்நிலை வந்த உடனே 7 வானத்துக்கு மேலிருந்து அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குறான். அபசவத்தவல்லா, முகம் கடுகெடுத்துட்டாரு, முகத்தை திருப்பிக்கிட்டாரு. அஞ்சா அகுல் ஆமா, ஒரு கண் தெரியாத மனிதர் அவர்கிட்ட வந்தாரு, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் செஞ்சது மாதிரி நபி அவங்களை கொஞ்சம் தூரமாக்கி அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். ஏன் இப்படி செய்யணும்? அவர் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு தன்னை பரிசுத்தப்படுத்துறதுக்காக அவர் வந்திருக்கலாம், ஏன் நபி அவங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி அவ்வளோ அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை. சாதாரண கண்டிப்போட இல்லை, அது குர்ஆன்ல பதிவு செய்யப்படுது, குர்ஆனாக ஆக்கப்படுது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபியை ரொம்ப மதிக்கக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. நபி அவங்க எங்கே போருக்காக வெளியே போகணும்னாலும் இந்த அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, கண் தெரியாத இந்த மனிதரை மதீனாவினுடைய ஆட்சியாளராக, மதீனாவினுடைய பொறுப்புதாரியாக நியமிச்சுட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த சஹாபி வந்துட்டாங்கன்னா நபி அவங்க உடனடியாக எந்திரிச்சு போய் அவங்கள வரவேற்பாங்க. வரவேற்றுட்டு சொல்லுவாங்க, இவர்கிட்ட கொஞ்சம் சங்கடத்தோட நான் நடந்ததுனால தான் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, இவர் விஷயத்துல ரப்பே என்னை திட்டிட்டான் அப்படிங்கிற விஷயத்தை நினைவு கூர்ந்துட்டு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள வரவேற்று அவங்க அமர வைப்பாங்க. கண்ணியத்து கொடுத்தாங்களே ஒரு கண் தெரியாத அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்னொரு சூழ்நிலை வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ருக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அல்லாஹ் தஆலா பத்ரியங்களை புகழ்ந்து வசனங்களை இறக்குறான். யாரெல்லாம் பத்ரில் கலந்து கொள்ளலையோ அந்த சஹாபாக்கள் எல்லாம் கண்டிக்கப்படுறாங்க. இந்த அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு கண் தெரியாமல் இருந்ததுனால அந்த பத்ரில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, கலந்துக்கல. இப்போ இந்த சஹாபிக்கு ஒரு பயம் வருது, ஒருவேளை இந்த யாரெல்லாம் கலந்துக்கலையோ அவங்க அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல கண்டிச்சிருக்கானே, அதில் நானும் இருப்பேனோ அப்படிங்கிற ஒரு பயம். இந்த பயம் அவங்களுடைய உள்ளத்தில் இருக்குது. யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, இதில் நானும் இருக்கேனா, நானும் இருக்கிறேனோ.
இவங்களுடைய உள்ளத்துல வரக்கூடிய எண்ணத்துக்கு அல்லாஹ் தாலா உடனடியாக அல்லாஹ் தாலா வசனத்துல இடையில இறக்குறான். கைரு உலில் லரர், யாரெல்லாம் குறை உடையவர்களாக இருப்பார்களோ, நோவினை உடையவர்களாக இருப்பார்களோ, தங்கடம் உடையவர்களாக இருப்பார்களோ அவர்களை இந்த திட்டுதல் சேராது, அவர்கள் குறை சொல்லப்படுபவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி இவங்களை அல்லாஹ் தஆலா விதிவிலக்காக ஆக்கி அல்லாஹ் தஆலா இவங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி வசனத்தை இறக்குறான். கண்ணியத்தை கொடுத்தானவர்களே, அடுத்த காலகட்டங்கள் வந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடல் ரீதியாக குறை உடையவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க. ஹல்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க கால் ரீதியாக ஊனமுற்றவர்கள். டக்குன்னு எந்திரிச்சு நல்லா மற்றவர்கள் மாறி சாதாரணமாக நடந்து போக முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பல சஹாபாக்கள் நான் அவங்கள நேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நபி அவங்களே ஒருத்தரை பார்த்து நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன நபர் ஒரே நபர் ஹல்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு தான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு பார்த்து நபி அவங்க சொன்னாங்க, இன்னி ல உஹிப்புக ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக நான் உங்களை நேசிக்கிறேன். ஒரு கால் ஊனமுற்றவர், நடந்து போக முடியாதவர், நபி அவங்க அந்தஸ்தை கொடுத்தாங்க, நான் உங்களை நேசிக்கிறேன். அடுத்து சொன்னாங்க, இவங்க இமாமுல் உலமா, நாளைக்கு மறுமை நாளில் கியாமத்துடைய நாளில் உலமாக்களுடைய அந்த கூட்டத்தில் இமாமாக இருப்பாங்க இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, இந்த கால் ஊனமுற்றவர் சம்பந்தமாக அவங்க எல்லாமே அந்த நேரத்தில் அடுத்த ஹலீஃபாவை நியமிக்கணும். ஒரு சில மஷூராக்கள் போய் கொண்டு இருக்கு, சில குழுவெல்லாம் அமைக்கப்படுது. அந்த நேரத்தில் உமர் அலி அல்லாஹ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இப்படி குழுவெல்லாம் அமைச்சு அடுத்த ஹலீஃபாவை ஏற்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன். ஒருவேளை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுவங்க இந்த நேரத்தில் உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா நான் சந்தேகமே இல்லாமல் எந்த விதமான ஆலோசனையும் இல்லாமல் மிக எளிதாக அந்த முஆத் இப்னு ஜபலை நான் என்ன செஞ்சிருப்பேன், ஹலீஃபாவாக நியமிச்சிருப்பேன் என்பதாக ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவங்க சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்தை கொடுத்தாங்களே, இது சஹாபாக்கள் ஒரு ஊனமுற்றவரை பார்த்த பார்வை. அடுத்து இந்த ஊனமுற்றவர்கள் அல்லது அந்த குறை உடையவர்கள், உடல் ரீதியான அந்த குறை உடையவர்கள் தங்களை என்னவாக நினைக்கணும், அதுக்கும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்மாதிரி இருக்குது. ஹல்ரத் அம்ரு இப்னு ஜுமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களும் கால் ரீதியான ஊனமுற்றவர்கள்.
இந்த அம்ரு இப்னு ஜுமூர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயம் எல்லாரும் படைக்காக தயாராகி போய் கொண்டிருக்காங்க, போருக்காக போகிறாங்க, பல சஹாபாக்கள் போகிறாங்க. இந்த அம்ரு இப்னு ஜுமூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய மகன்கள் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் கிளம்புறாங்க. அவங்களுக்கு 4 மகன்கள், 4 மகன்களும் போருக்காக கிளம்பி போகிறாங்க. ஒரு சமயம் உட்கார்ந்து யோசிச்சவங்களுக்கு யோசனை வருது, ஆசை வருது, நம்மளும் போய் போரில் கலந்துக்கலாம், நம்மளும் இந்த போரில் கலந்துக்கணும், உடல் ரீதியாக குறை இருக்குது, பரவாயில்ல நானும் போய் கலந்துக்கிறேங்கிற அந்த ஆசை. இப்போ மகன்கள் வந்து சொன்னாங்க, அத்தா நாங்கள் போகிறோம்ல, நம்ம குடும்பத்திலேருந்து இன்னும் நாங்கள் போகிறோம்ல, நீங்களும் வரணுமா? இல்லை நான் போகிறேன், அல்லாஹ் எனக்கு ஷஹாதத்துடைய பாக்கியத்தை கொடுக்கலாம், நான் போகிறேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கான், நீங்கள் போருக்கு வர வேண்டிய தேவையில்லை. அந்த நேரத்தில் அம்ரு இப்னு ஜுமூர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஷஹாதத்துடைய பாக்கியம் கிடைக்குன்னு ஆசை இருக்குது, அதுக்கு பின்னாடி எனக்கு என்ன ஆசைனா நான் சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போய் என்னுடைய இந்த ஊனமுற்ற கால், எந்த காலால் எனக்கு இந்த பூமியில் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதோ இதே ஊனமுற்ற காலால் சொர்க்கத்துடைய தரையில் நான் நடந்து போகணும். இதே சூழ்நிலையில் எனக்கு இப்போ எப்படி இருக்கேன்னா இதே சூழ்நிலையிலிருந்து நான் சொர்க்கத்தில் இதே சூழ்நிலையில் நடந்து போகணும் யா ரசூலல்லாஹ், அதுக்காக எனக்கு அனுமதி கொடுத்துருங்க, நான் போருக்கு வரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. அந்த சஹாபி போரில் கலந்து கொண்டாங்க, ஷஹீதாக ஆக்கப்பட்டாங்க. கண்ணியத்து கொடுத்தாங்களே, ஒரு உடல் ரீதியாக குறையுடையவர் தன்னைத்தானே ஒதுக்கிக்காம, தன்னைத்தானே ஓரம் தள்ளிடாம எல்லா செயல்பாடும் தன்னால் முடிஞ்ச விஷயங்கள்ல அவர் தயாராகி வரணும். இது சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முன்மாதிரி. சரி, யாராவது ஒருவர் உடல் ரீதியாக ஒரு குறை உடையவரை குறையாக பார்த்தால், மக்கள் குறையாக பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எப்படி கண்டிக்கிறாங்க பார்க்குறோம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில. ஹல்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கால் அவங்களுக்கு மெலிஞ்சு இருக்கும், ஒரு கால் நல்லா சதைப்பத்தா சாதாரண நிலையில இருக்கும், ஒரு கால் கொஞ்சம் மெலிஞ்ச நிலையில இருக்கும். பார்க்கறதுக்கே ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு உடல்நிலை, ஒழுங்கா நடக்க முடியாது. ஒரு சமயத்துல போருக்கு போயிருக்காங்க. அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல இந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, போய் மரங்கள்ல விறகுகளை என்ன செஞ்சுட்டு வாங்க, வெட்டிட்டு வாங்க என்பதாக சொன்னாங்க. இப்போ மற்ற சஹாபாக்கள்லாம் ஏளனம் பண்ணாங்க, யார சொல்ல இவர் நடக்கவே ஒழுங்க முடியாதவர், இவர் எப்படி யார சொல்லலாம் போய் செய்வாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எண்ணத்தை அதே இடத்துல உடைச்சாங்க. சொன்னாங்க, அவங்க கால் ஒல்லியா இருக்குன்னு தானே நீங்கள் குறை சொல்றீங்க, நாளைக்கு மறுமை நாளில் இந்த காலு மீசான் தராசுலேயே அதிக கனமுடைய காலாக இவருடைய கால் வைக்கப்படும், மீசான் தராசுல மிக கனமுடைய பொருளாக ஆக்கப்படும் என்பதாக சொல்லி காமிச்சு அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு சிந்தனை என்ன செஞ்சாங்க, சரி செஞ்சு கொடுத்தாங்க. கண்ணியத்து கொடுத்தாங்களே, அந்த குடல் ரீதியான குறையுடையவர்கள் எந்த நேரத்திலும் குறையாக பார்க்கப்பட்டக்கூடாது. அது மார்க்கம் கண்டித்த மிக கடுமையான எச்சரிக்கை. அடுத்து அவர்களை பார்த்தா நம்ம ஓதிக்கொள்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்லி கொடுத்தாங்க. என்ன துவா ஓதுனுங்க? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம பத்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கசீரி மிம்மன் ஹலக தஃதீலா. யாராவது ஒருத்தர் குறைவுடையவரை நம்ம பார்த்தோம்னா நம்ம ஓதிக்கணும், அல்லாஹ் என்னைய பாதுகாத்தானே, உங்களை எந்த விஷயத்தில் சோதிச்சுட்டு அல்லாஹ் என்னைய பாதுகாத்தானோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நமக்கு பார்த்த உடனே அவங்களோட குறை தோணக்கூடாது. நம்மளை அல்லாஹ் காப்பாற்றிட்டானே, நம்மளை நினைச்சிருந்தா அல்லாஹ் இப்படி படைச்சிருந்தா யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம யார்கிட்டையும் கேட்க முடியாது. முதல்ல நம்ம அல்லாஹ்வை புகழணும். யா அல்லாஹ், இவரை எந்த ஒரு சூழ்நிலையில் ஆக்குனியோ அது மாதிரி எனக்கு ஆக்காம என்னைய நீ பாதுகாத்தியே, உனக்கே எல்லா புகழும். வஃபத்தலனி அலா கசீரி மிம்மன் ஹலக தஃதீலா. மற்ற படைப்புகள்லேயே மிக கண்ணியமான படைப்பாக என்னைய படைச்சு என்னைய சங்கை செஞ்ச யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும். இந்த துவாவை ஓதிக்கொள்வதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினாங்க. அந்த துவாவில் கிதாபுகளில் எழுதுறாங்க, இந்த துவாவை ஓதும்போது கூட அந்த மனிதருக்கு தெரிகிற மாதிரி ஓதிடக்கூடாதாம். அது கூட அவருக்கு சங்கடமாயிரும். ஓ, நம்மளை பார்த்துட்டு தான் ஓதுறாரு, நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்துட்டு தான் அவர் ஓதுறாரு அப்படின்னு அவர் நினைச்சிடக்கூடாது. கிதாபுகள் எழுதுறாங்க, அவருக்கு தெரிகிற மாதிரி என்ன செஞ்சிடாதீங்க, இந்த துவா ஓதிடாதீங்க. துவா இருக்கு, துவா ஓதுங்க, ஆனால் அவருக்கு அது தெரிஞ்சிடக்கூடாது, அவருடைய மனசு புண்பற்றும். கிதாபுகளில் அது சார்ந்த விஷயமான வழிகாட்டுதல்கள் செய்கிறாங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, உலகம் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வுகளையும் வழிகாட்டுதல்களையும் செய்கிறதோ அந்த விஷயங்களுக்கு, அந்த வழிகாட்டுதல்களுக்கு முன்பதாகவே இஸ்லாம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஒரு ஊனமுற்றவர் எப்படி நடக்கணும், அவர் கூட பழகிறவரெல்லாம் எப்படி நடக்கணுங்கிறதுக்கு மிக சிறந்த வழிகாட்டுதலை வழங்கிய ஒரு அற்புதமான மார்க்கம் இஸ்லாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு தொழுது கொள்கிறேன்.